ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மல்லி துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதோடு கொஞ்சம் புதினாவும் சேர்த்துக்கலாம். மல்லி வந்து நல்லா அலசி, மல்லி இலையை நல்லா அலசி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு புதினா சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன கொட்டை புளி கொஞ்சம் போதும். ஒரு வெங்காயம், நாலு பல் பூண்டு, காஞ்ச வத்தல், அப்புறம் தேங்காய் பூ. இதை வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இந்த துவையல். இதுக்கு முதல்ல வந்து மல்லி, புதினா, அப்புறம் காஞ்ச வத்தல், பூண்டு, இதை நாலுத்தையும் வந்து வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சு இப்போ கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச வத்தல் சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு மூணு பல் போதும். இதை நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் இருந்தால் போதும். வதங்கினது போதும். இதை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைச்சிக்கலாம். ஜாரில் போட்டுட்டோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை மிக்சியில் அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் அரைப்பட்டோடனே வெங்காயம் கடைசியில் சேர்த்துக்கலாம். இப்படி அரைச்சிருக்கோம். இதில் கொஞ்சம் கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். இப்படி இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு மிக்சியில் சுற்றிட்டா போதும். புதினா மல்லி துவையல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாம்பார் சாதம், ரசத்துக்கு, அப்புறம் வெறும் சாதத்தில் கூட நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.